லிக்கர் கேட் அப்படின்னு சொல்லி மதுபான கொள்கை, அதில் ஊழல், அதில் வந்து பிரைம் அக்யூஸ்டாக அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதல்வர் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்னாலே மணீஷ் சிசோடியா துணை முதல்வர் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் பிஆர்எஸ் சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு 7 சம்மன் அனுப்பிச்சியும் அதில் ஆஜராகாத அரவிந்த் கெஜ்ரிவால் 8வது நோட்டீஸ்க்கு பிறகு அவரை வந்து விசாரணை பண்ணுறேன்னு சொல்லி பிறகு கைதும் செய்யப்பட்டார் அப்படின்னு அவர் மீது குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் செய்ய இருக்கிறது. ஆனாலும் கூட அவர் ஜாமீனில் வருவதற்காக அவருக்கு உடம்புல சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவங்கள்ட்ட மாம்பழம் எடுத்துகிட்டு வர சொல்கிறது, ஸ்வீட் எடுத்துகிட்டு வர சொல்கிறது, சாக்லேட் அதிகமாக சாப்பிட்றது, அது மூலம் அதாவது சுகர் லெவலை அதிகப்படுத்தி அந்த ஹெல்த்து கிரவுண்டில் எப்படியாவது ஜாமீன் வரத்துக்கு ஒரு சதி பண்ணுறாருன்னு கூட இடி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. இப்பொழுது என்னென்னா, நான் வந்து தேர்தல் பிரச்சாரம் என்னை வந்து முடக்குது வேணும்னே மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு நான் தேர்தல் பிரச்சாரமாவது செய்யணும் அப்படிங்கிறது. தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது இடி என்ன சொன்னது, தேர்தல் பிரச்சாரங்கிறது அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சுப்ரீம் கோர்ட்டு அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக அவருக்கு இப்போ வந்து ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஜூன் 2 வரைக்கும், 1 வரைக்கும், ஜூன் 2 வந்து மீண்டும் அவர் சிறையில் அடைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து கோர்ட்டு சட்ட ரீதியாக முடிவெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீதி வந்து அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் சட்டத்தையும் இந்த சிஸ்டத்தையும் நம்புகிறவன். அதனால நம்ம போகிற போக்கில் வந்து உச்சிக்குடிமை மன்றம்னு திகவும் திமுகவும் விமர்சிக்கிற மாதிரி நாம் அந்த மாதிரி நீதிமன்றங்களை விமர்சிக்க மாட்டோம், கூடவும் கூடாது. நம்மளுடைய பண்பாடும் அந்த மாதிரி கிடையாது. நாம் வந்து நீதி பரிபாலனத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நம்மளுக்கு எதிராக பல தீர்ப்புகள் வந்த இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம இருந்திருக்கோம். நமக்கு சாதகமாக வந்ததுலேயும் நம்ம கூத்தாடாமல் அமைதியாக தான் அந்த ஏற்றுக்கொண்டு தான் அதை மக்கள் தீர்ப்பாக இருக்கட்டும், கோர்ட்டு தீர்ப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மதிக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பண்பாடு. ஆனால் இதே மாதிரி நீதி வந்து ஒரு எளிய மனிதனுக்கும் இதே வேகத்தில் எப்படி வந்து தாலி இதுக்கு வந்து நாம் ஸ்டே சாயங்காலம் வாங்கி நைட்டு 10 மணிக்கு ஹரிபரந்தாமன், இப்போ தீக்கா கூட்டங்கள்லாம் கலந்துக்கிறார் பாருங்க, அந்த ஹரிபரந்தாமன் தான் அதுக்கான அந்த ஸ்டேயை உடைக்கிறாரு. திரும்பியும் நம்ம ஆளுங்க கோர்ட்டுக்கு போய் அந்த அடுத்த ஸ்டே வரத்துக்குள்ள காலையில் 6:30 7 மணிக்கெல்லாம் 10 மணிக்கு வச்சிருந்தது. ஏன்னா நம்ம கோர்ட்டு திறந்த உடனே இல்லை 8 மணிக்கே நீதிபதி வீட்டுக்கு போயிடுவோம்னு தெரிஞ்சு நீதிபதிகளையே பகடைக்காயா பயன்படுத்தக்கூடிய திக திமுக எல்லாம் மாறிலாம் நாம கிடையாது. அதனால வந்து அந்த தீர்ப்புக்குள்ள எவ்வளவு தூரங்கிறது சட்டம் தெரிஞ்சவங்க சொல்லலாம். ஆனா ஒரு அரசியல் வெளியில இருந்து பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் விமர்சகனாக, ஒரு அரசியல் கொஞ்சமாவது ஒரு அரிச்சுவடி தெரிந்தவங்கிற முறையில இதுல இடி சொன்னது ஒரு மிகச்சரியான வாதம். ஏன்னா நாளைக்கு ஜெயில இருந்து ஒருத்தன் போட்டிடுறான், இந்த ஒரு இதுல கூட பீகார்ல கூட அவன் போய் இப்ப கட்சியை காங்கிரஸோட மெர்ஜி பண்ணிட்டான், பப்பு யாதவ்னு நினைக்கிறேன். அப்ப அவர் கூட நாளைக்கு சொல்லாமே நான் போட்டிடுறேன், எனக்கு பிரச்சாரத்துக்கு இது பண்ணுன்னு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட சொல்லாமே. அது எதனால அப்படி இது பண்ணாங்கன்னு தெரியல. ஆனா அவர் ஜெயில இருந்து வந்த உடனே ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. அது வந்து நான் ரொம்ப சுவாரஸ்யமாகவும், அதை வந்து அவர் மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு மூணாவது துறை வந்தால் ஸ்டாலினும் மம்தாவும் ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்னு இருக்காரு. அவர் அதை வந்து ஒரு ஆர்வம் சொன்னதாவோ இல்லைன்னா போற போக்குல சொன்னதாவோ நான் பார்க்கல. பாம்பின் கால் பாம்பறியும், கற்றாரை கற்றாரே காமுறுவர், இதற்கு ஒப்பதான் நான் வந்து இதை கெஜ்ரிவால் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நான் ரொம்ப விவரமாக பண்ணியிருக்கேன், நானே இப்போ மாட்டிக்கிட்டேன், நீங்கள் என் அளவுக்குலாம் விவரம்.
ரொம்ப அசிங்கமா நீங்க ரொம்ப அசிங்கமா அருவருப்பா கொள்ளையடிக்கிறீங்க. அது வந்து பாட்டிலுக்கு 10 ரூபாங்கிறது மக்களே உங்களை ரோட்ல நின்று ஏத்துற அளவுல நீங்க நடந்துக்கிறீங்க. அதுவும் கரண்ட் கொள்முதல்ல வந்து ரொம்ப அசிங்கமாவே நீங்க வந்து 8 ரூபாய்க்கு ஒரு யூனிட் கொடுக்குற இடத்துல அது வேணான்ட்டு சீப்பா 20 ரூபாய்க்கு வாங்குறோம்னு வாங்குறீங்க. இப்படிலாம் மணல் கொள்ளைங்கிறது ஒரு வழிமுறையாவே நீங்க வச்சிருக்கீங்க. இதெல்லாம் மனசுல வச்சுதான் கண்டிப்பா கெஜ்ரிவால் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கெஜ்ரிவால் ஒரு ஐஐடியில படிச்சவர், அவருக்கு வந்து அதோட ரெப்ரிகேஷன் தெரியாம அவர் பேச போறது இல்லை. அதனால கெஜ்ரிவால் இப்ப சொன்னதை பத்தியும் கெஜ்ரிவால் ஜாமீன்ல வந்ததை பத்தியும் பிஜேபியோ சங் பரிவாரோ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக நாம இதுல வந்து குஷியா நாம வந்து we should wait and watch. ஏன்னா என்ன நடக்குது, கெஜ்ரிவால் எதை வச்சு சொன்னாரு, ஏன் சொன்னாரு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு. ஒரு அரசியல்வாதி ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அதுக்கு வேற ஒரு அர்த்தம் வரும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கக்கூடிய பல விஷயங்கள்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படி சொன்னால் கூட இப்போ அவர் ஜாமீனில் வந்ததே வந்து அவர் வந்து ஊழல் செய்யவில்லை அப்படின்னு சுப்ரீம் அப்படின்னு தீர்ப்பு சொன்னது போல அவர் வந்து விட்டார், இதுவே வந்து இந்திய கூட்டணிக்கு வெற்றி அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார்.
அப்படிலாம் சொல்லவே இல்லையா வெற்றி அது வந்து நாங்க வந்து அப்படி சொன்னா அப்படின்னா அவர் கெஜ்ரிவால் வந்ததுதான் எங்களுக்கு வெற்றி அப்படின்னா அப்ப அவர் ராகுலை வந்து ஒரு தலைவராகவே ஏத்துக்கலன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தியை ஒரு கோமாளி, ராகுல் காந்தி வேலைக்கு ஆகாதவர், ராகுல் காந்தி போற இடங்கள்லாம் தோல்வியை சந்திக்கிறவரு, தலைமை பண்பு இல்லாதவர், வெற்றிக்கும் ராகுலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஸ்டாலின் நினைச்சிருக்கலாம். அதனாலதான் அப்படி சொல்லலாம். ஏன்னா இன்ஃபரன்ஸ் தானே. இப்ப மோடி வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னா அது அந்த ஒரு இன்ஃபரன்ஸை இவங்க மாத்தி எடுத்துக்கலாங்கும் போது உள்நோக்கத்தோட அவங்க பேசுறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், கெஜ்ரிவால் வந்ததுனால எங்க வெற்றி உறுதியாகிவிட்டது அப்படின்னா அப்ப ராகுல் வந்து ஒரு டம்மி பீஸு அப்படின்னு சொல்றதா தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா கெஜ்ரிவால் வந்து எங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட்டு, ஆல்ரெடி ராகுல்ங்கிற ஒரு மாபெரும் தலைவர் இருக்காரு, ராகுலுக்கு இணையா நான் இருக்கேன் அப்படின்லாம் அவர் அதெல்லாம் எதுவுமே சொல்லல. கெஜ்ரிவால் வந்ததுனால நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப அதோட இன்ஃபரன்ஸும் நம்ம இப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனால ராகுல டம்மி பீஸுன்ட்டாரு.
அவர் அதனாலதான் வந்து கெஜ்ரிவால் வந்து தன்னை ஏதாவது போட்டு கொடுத்துட போறாரோங்கிறதுக்காக தான் இவரும் ஜெயிலுக்கு போவாருன்னு அவர் சொன்ன உடனே இதை சொல்றதுனால இது ரெண்டுத்தையும் இணைச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. அவன் மொத்தத்துல ஜோ சொல்ற மாதிரி ரொம்ப தமாஷா இருக்கு இந்த எதிர்கட்சி அரசியல். அதுவும் அந்த புள்ளி கூட்டணி, இண்டி கூட்டணி அரசியல்.
அதுதான் அது வந்து
அதுக்கு அதுல கொடுமை என்னன்னா, காங்கிரஸ் போட்ட கேஸ்ல தான் இந்த கெஜ்ரிவாலே உள்ள போயிருக்காரு.
உள்ள போயிருக்கு.
அதை மறந்துட்டு இவர் வேற, ஸ்டாலின் வேற, என்னமோ மோடி தான் இந்த கேஸை 10 வருஷம் முன்னாடி போட்டா மாதிரியும் ஏன் அவர் இன்னும் கைது செய்யல அப்படின்னு கேட்டது காங்கிரஸ் கட்சி. அந்த ஷீலா தீட்சித்தோட மருமகன் இருக்காரு, அவர் தான் கேட்டது. அதே மாதிரி ராகுல் காந்தி கேரளால போய் நின்றுட்டு என்ன கேட்கிறாரு, ஏன் இன்னும் பினராயி விஜயனை கைது செய்யல அப்படின்னு. அவன் மொத்தம் இது
நீங்க ரெண்டு பேரும் இங்க வராதீங்கடான்னு மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல சொல்றாங்க.
நீ வராத போ. ஸ்டாலின் இன்னும் பிரச்சாரத்துக்கு போல, இன்னும் 2-3 கட்டம் இருக்கு, போறாராங்கிறதையாவது பார்ப்போம். அவன் மொத்தம் ஒரே தமாஷ், ஒரே பாக்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வடிவேலு இப்ப சீன்ல இல்லாததான் இவங்கெல்லாம் ஸ்டாலின், கெஜ்ரிவால், மம்தா, பினராயி விஜயன் இவங்கெல்லாம் இட்டு நிரப்புறாங்க. இதை நாம இன்னும் கொஞ்சம் வேடிக்கை பார்ப்போம்.